வணக்கம். இன்னைக்கு அதிரன்ஸ் ஹோமில் இந்த ஹைதராபாத் தொடர் வந்து நான் shorts ஆக வந்து போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி 2 shorts வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. இது வந்து லாஸ்ட் நாள் நம்ம ஹைதராபாத்தில் ஈவினிங் டைமில் எங்கே போனோம் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக வீடியோ கிளிப்பை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஹைதராபாத் செகண்ட் டே வந்து ஸ்னோ வேர்ல்டுக்கு போயிட்டு வந்த பிறகு அகைன் வந்து டிராகன் மூவி தமிழில் வந்து அங்கே ஒரு மாலில் வந்து ஓடிட்டு இருந்தது. அந்த தேட்டருக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். நைட் வந்து ஒரு 10 o'clock வந்து ஷோ வந்து போட்டிருந்தாங்க. டிராகன் மூவி ரிலீஸ் ஆகி ஒரு 25 டேஸ் கழிச்சு தான் வந்து தேட்டருக்கே போயிருந்தோம். அதனால் வந்து இங்கே வந்து கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஹைதராபாத்தில் தேர்ட் டே, அதாவது லாஸ்ட் டே ஈவினிங் வந்து எங்கே போயிருந்தேன்னா, இது தெலுங்கானாவோட தலைமைச் செயலகம். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க உசைன் சாகர் லேக்குக்கு தான் வந்திருக்கு. லேக் உள்ளே போகிறதுக்கு நமக்கு தலைக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் இருக்குது. அதே மாதிரி உள்ளே என்ட்ரானோன்னே 7:15 ஆர் 7:30க்குள்ளே வந்து ஒரு லைட் ஷோ வந்து இருக்குது. இந்த லைட் ஷோக்கும் நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். ஒரு 20 to 30 minutes வந்து லைட் ஷோ வந்து போகுது. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஷோவில் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் வந்து ஹிந்தி சாங் தான் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஹைதராபாத் எப்படி உருவானுச்சு அதோட ஃபுல்லான ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த உசைன் சாகர் லேக்கில் நடுவில் இருக்கிற நம்ம புத்தா ஸ்டாச்சு வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி போட்டில் வந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், இப்போ அப்படியே நமக்கு வந்து தூரத்தில் வந்து ஒரு ஸ்டாச்சு வந்து தெரியுதா? அந்த சிலை தான் நம்மளோட புத்தர் சிலை. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கானாவோட தலைமைச் செயலகத்தோட வியூ வந்து ஃபுல்லாக லைட்டால் வந்து பயங்கரமாக ஜொலி ஜொலிச்சு தெரிஞ்சது. அப்படியே நம்மளோட முன்னாடி பாருங்கள், இந்த புத்தா ஸ்டாச்சுக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. போட்டை வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து அங்கே வந்து நமக்காக ஸ்டாப் பண்ணுறாங்க. நம்ம இங்கே போயிட்டு வீடியோஸ் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த புத்தா சிலை பப்ளிக்கு 1992ல் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த புத்தா சிலையோட ஓவரால் ஹைட் பார்த்தீங்கன்னா 58 அடி வந்து வருது. இந்த உசைன் சாகர் லேக் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற one of the largest lake அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரிட்டன் கிளம்புறதுக்கு போட்லேருந்து விசில் வந்தனால நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரை மறக்காமல் அதிரன்ஸ் ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.